அனைவருக்கும் வணக்கம். TAMIL K S R சேனலில் பல பதிவுகள் பார்த்துட்ருக்கோம். அதில் பன்னிரெண்டாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் இருக்கின்ற கற்பவை கற்றபின் என்று சொல்லக்கூடிய பகுதிக்குரிய வினாவும் விடையும் தான் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் இன்று பார்க்கக்கூடிய பகுதி செயல் பகுதி சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரத்தில் மாதவினுடைய நடன அரங்க அரங்கேற்று காதை பகுதி தான் உங்களுக்கு பாடப்பகுதியில் வந்திருக்கு. இதில் கற்பவை கற்றபின் என்று சொல்லக்கூடிய பகுதிக்குரிய வினாக்கள் பார்த்துருக்கோம். இந்த வினாவுக்கு உரிய விடைகள் விட படங்கள் கலந்துரையாடல் முறையில் கொடுத்துருக்கு. அதற்கு படங்களாக கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த படங்களை பாருங்கள். முதல்ல பள்ளி விழாக்கள், ஊர் திருவிழா, பட்டிமன்றம், தொலைக்காட்சி நிகழ்வுகளுக்கான அரங்கம், அரசு விழாக்களுக்கான மேடை போன்றவற்றின் அரங்க அமைப்பு, ஒளி ஒளி அமைப்பு, திரை அலங்காரம் ஆகியன குறித்து கலந்துரையாடுக என்று சொல்லக்கூடிய வினாவாக அமைந்திருக்கின்றது. இதற்குரிய விடை மாணவர்கள் கலந்து உரையாடுவதைப் போல படங்கள் கொடுக்கப்பட்டு ஒவ்வொரு விழாக்களுடைய படங்களும் இதுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அதை அந்த உரையாடல் அமைப்பு முறையை அந்த படங்களையும் வைத்து நீங்கள் விளக்கங்கள் தெரிந்து கொள்ளலாம். அதற்கு இந்த வினா வந்து நீங்கள் தெரிந்து கொள்வதற்காக ஒவ்வொரு நிகழ்வுகளையும் தெரிந்து கொள்வதற்காக அமைக்கப்பட்ட ஒரு வினா பகுதி. இதற்குரிய பகுதியை பாருங்கள். இதற்குரிய ஒவ்வொரு விழாவுக்குரிய படங்களும் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த படங்களை பாருங்கள். மேலே நூல்வெளி என்று சொல்லக்கூடிய பகுதியும் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அது சிலப்பதிகாரத்தினுடைய பெருமை ஆகியவற்றை சொல்லப்பட்டிருக்கு. இந்த பகுதியை பாருங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.